Hello guys, welcome to Cinema Flicks. இன்னைக்கான review ஷோல where the crawdads sing படத்தோட review தான் பார்க்க போறோம். ஒலிவியா நியூமேன் டைரக்ஷன்ல ஒரு mystery thriller படமா 2022 படம் ரிலீஸ் ஆயிருக்கு. tamil டப்பிங்ல இப்போ அவைலபிளா இருக்கு. ஒரு நாவலை பேஸ் பண்ணி தான் இந்த படத்தை எடுத்திருக்காங்க. படத்தோட ரன் டைம் 2 hour 5 minutes இருக்கு. அண்ட் IMDbல 7.2 ரேட்டிங் கொடுத்துருக்காங்க. இப்போ இந்த படத்தோட கதையை பத்தி பார்க்கலாம். இந்த படமே வந்து பாத்தீங்கன்னா மார்ஷ் லேண்டை பேஸ் பண்ணி, அதாவது சதுப்பு நிலம்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த பகுதி பேஸ் பண்ணி தான் இந்த படத்தோட மொத்த கதையை கொண்டு போயிருக்காங்க. படத்தோட ஆரம்பத்துல சேஸ் அப்படிங்கிற ஒருத்தன் அந்த மார்ஷ் பகுதியில மர்மமான முறையில செத்து கிடக்குறான். இதை விசாரிக்கும் போது தான் கியா கிளார்க் அப்படிங்கிற ஒரு பொண்ணோட பேர் அடிப்படுது. அதுக்கு காரணம் சேஸோட பாஸ்ட் ரிலேஷன்ஷிப்ல இருந்திருப்பா. ஸோ இவ தான் மர்டர் பண்ணிருப்பான்னு இவ மேல கொலை வழக்கு விழுந்துருது. கியா யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, இவங்க சின்ன வயசு இருக்கும் போதே தன்னோட அம்மா அப்பாவால கைவிடப்பட்டு யார் துணையுமே இல்லாம தனியா வளர்ந்த ஒரு பொண்ணு. அவங்க அப்பா வந்து பொறுப்பே இல்லாத ஒரு அப்பாவா தன்னோட மனைவி பிள்ளைங்களை அடிச்சு சித்திரவதை பண்ணிக்கிட்டு இருக்காரு. அதனாலே அவரை விட்டுட்டு இவரோட ஒய்ஃபா இருக்கட்டும், கியாவோட பிரதர்ஸ் அண்ட் சிஸ்டர்ஸும் வீட்டை விட்டு போயிடுறாங்க. இவ மட்டும் தான் தன்னோட அப்பா கூட இருக்கா. ஒரு கட்டத்துல இவரோட அப்பாவும் இவளை விட்டு போயிடுறாரு. இதனால சின்ன வயசுலயே தன்னோட அன்றாட வாழ்நாளை சமாளிச்சு தனிமையிலே வந்துகிட்டு இருக்கா. அண்ட் அதுக்கப்புறம் டேட் அப்படிங்கிற ஒரு பையனோட இவ கூட ஃப்ரெண்ட்ஷிப் ஏற்படுது. காலப்போக்கில் அதுவே ஒரு காதலா மாறுது. பட் அவனும் தன்னோட ஸ்டடீஸ்க்காக கியா விட்டு போயிடுறான். இப்படி இவளோட வாழ்க்கை வந்து ஒரு முரண்பாடா போய்கிட்டு இருக்கு. இதற்கிடையில எப்படி அவ அந்த கேஸ்ல மாட்டிக்கிறா, எதனால அந்த சம்பவம் நடந்துச்சு, ஸோ கடைசியில் என்னதான் ஆகுது அப்படிங்கறதான் இந்த படத்தோட கதை. படத்தோட பாசிட்டிவ் நெகட்டிவ் சேர்த்தே பார்த்தலாம். tamil டப்பிங் ரொம்ப நீட்டாக லிப்ஸோட நல்லாவே பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த படத்துல எனக்கு ரொம்ப பாசிட்டிவா தெரிஞ்சது படத்தோட சினிமாட்டோகிராஃபி ரொம்ப பியூட்டிஃபுல்லாவே இருந்தது. அதுக்கு காரணம் இயற்கை சார்ந்த காட்சிகள் எல்லாமே ரொம்ப அழகாவே காமிச்சிருந்தாங்க. இந்த படத்தோட ஸ்டார்டிங்லேயே மார்ஷ் லேண்டை பத்தி வாய்ஸ் ஓவர்ல கொண்டு போயிருப்பாங்க. ஆரம்பத்துல ஒரு பகுதியை பத்தியும் அதோட நேச்சர் பத்தியும் கொண்டு போனது பார்க்க ரொம்பவே நல்லா இருந்தது. இந்த படத்தோட ஸ்டோரியை ரொம்ப ஒரு ஸ்லோ பேஸ்டு mystery thriller ஆ தான் கொண்டு போயிருக்காங்க. அதே மாதிரி படத்தோட ஸ்கிரீன் பிளேயும் ஃபர்ஸ்ட் ஹாஃப்லயும் சரி செகண்ட் ஹாஃப்லயும் சரி ஸ்லோவா லேகா தான் போகுது. பட் அந்த mystery வந்து இவங்க அவ்வளோ இன்ட்ரெஸ்டிங்காலாம் கொண்டு போகல. பர்சனலா எனக்கு இந்த படம் பார்க்கும்போது ஒரு mystery thriller படம் பார்க்குற ஃபீலே இல்லை. ஏதோ ஒரு ரொமான்டிக் டிராமா படம் பார்க்குற மாதிரி தான் இருந்தது. பட் அதுவும் எமோஷனலா சேட் எண்டிங்கோட முடிஞ்சது. எனக்கு ரொம்பவே கனெக்டிங்கா இருந்தது. அண்ட் இந்த படத்துல வந்து இவங்க சொல்ல வந்த விஷயமும் ரொம்பவே நல்லா இருந்ததுன்னே சொல்லலாம். என்னதான் ஒரு பொண்ணு வந்து இந்த சொசைட்டில ஒதுக்கி வச்சாலும் அவளால தனக்குன்னு ஒரு லைஃபை ஏற்படுத்திக்க முடியும், அவளுக்கான ஜஸ்டிஸை அவளால வாங்கிக்க முடியும் அப்படின்னு ரொம்ப நல்லாவே காமிச்சிருக்காங்க. Star of the show Kya character play பண்ண டெசி எட்கர் ஜோன்ஸ் ஒரு சூப்பரான பர்ஃபார்மன்ஸே கொடுத்துருக்காங்க. இந்த கேரக்டர் பேஸ் பண்ணி தான் இந்த படத்தோட கதை கருவே அமைஞ்சிருக்கும். இவங்க மட்டும் இல்லாம யங் கியா கேரக்டர் பிளே பண்ண அந்த சின்ன பொண்ணுமே ரொம்ப நல்லாவே நடிச்சிருந்தாங்க. படத்தோட மியூசிக்கும் அடுத்தடுத்த சீன்ஸ்லாம் எலிவேட் பண்ணி ரொம்ப பியூட்டிஃபுல்லாவே கொண்டு போயிருக்காங்க. ஸோ ஓவரால் இந்த படத்தை பார்க்கலாமா வேணாமான்னு கேட்டீங்கன்னா ஒரு டீசென்டான ஒன் டைம் வாட்சபிள் மூவி தான் அது. படத்துல அடல்ட் சீன்ஸ் இருக்கு, ஃபேமிலியோட ட்ரை பண்ணாதீங்க. ஸோ அவ்வளோதாங்க. இந்த படத்தை பத்தி உங்களோட கருத்துக்களை நோக்கில Comments ல சொல்லுங்க. Thank you so much.